Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஊர்ல உலகத்துல யாருமே செய்யாத ஒரு போராட்டம் coimbatore ல பாஜக சார்பில் செஞ்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு போராட்டம்லாம் அன்னைக்கு சுதந்திர போராட்டத்துல செஞ்சிருந்தா வெள்ளைக்காரன் வெள்ளனே எந்திரிச்சு போயிருப்பான். பாவம், இந்த காந்திக்கும் நேருக்கும் இப்படியாப்பட்ட போராட்ட யுக்தி எல்லாம் அன்னைக்கு தெரியாம போச்சு. அப்படியாப்பட்ட ஒரு அரிய வகையான போராட்டம் நீங்களே பாருங்களேன்.
ஓட்டர் லிஸ்டை அழிக்காதே. என்ன பதில், என்ன பதில்? எங்கள் ஓட்டை காணவில்லை. பாரத் மாதா கி,
பாவம், இவங்களோட ஓட்டெல்லாம் காணாமா. coimbatore ல வந்து சில ஊர் பேர் தெரியாத பாஜக சங்கிகள் அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து பீப்புள் ஆஃப் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் ஒன்று பண்றாங்க. நாங்களாம் உயிரோட தானே இருக்கிறோம், ஏன் எங்களோட ஓட்டுகள் காணவில்லை, ஏன் எங்களுக்கு ஓட்டு இல்லாம போச்சு, எங்களுக்கு மட்டும் இல்ல இந்த மாதிரி coimbatore ல மட்டும் ஒரு லட்சம் பேருக்கு ஓட்டு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி coimbatore ஐயே அப்படி குமட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டம் ஒன்று பண்ணாங்க. சரி, இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, எங்க ஓட்டை காணா எங்க ஓட்டை காணான்னு போராடுறாங்களே, அவங்க எல்லாம் ஒரு போர்டு பிடிச்சிட்டு போராட்டம் பண்றாங்க. எல்லாரோட கையிலயுமே ஓட்டு போட்ட அந்த அடையாளம், ஓட்டு போட்ட மைய வச்சுக்கிட்டு தான் எங்களுக்கு ஓட்டை காணவில்லை, எங்களோட ஓட்டை காணவில்லைன்னு சொல்லி ஒரு கோமாளி கூட்டத்தனமா அங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
பாரத் மாதா கி.
இந்த மாதிரி ஒரு கோமாளி கூட்டத்துல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இவங்களுக்கு மண்டையை மறைக்க தெரிஞ்ச அளவுக்கு கொண்டையை மறைக்க தெரியறது இல்லை. அவங்க போராடக்கூடியவங்களோட ஒவ்வொரு போட்டோக்களை அந்த ஒவ்வொரு வீடியோலையும் பாருங்களேன். அதுல ஒருத்தர் கையில போர்டை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாரு. நான் உயிரோட தானே இருக்கிறேன், என்னுடைய ஓட்டு ஏன் காணவில்லை அப்படின்னு சொல்லி போர்டை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் போர்டை பிடிச்சிட்டு இருக்காரு, லெப்டா கையில போர்டை பிடிச்சிருக்கிறாரு. அவர் போர்டை பிடிச்சிருக்கிற கையிலேயே ஓட்டு போட்ட அடையாளம் இருக்குது. ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு என்னோட ஓட்டு காணவில்லை அப்படிங்கிறது இந்த பீஸ். அதுக்கடுத்து ஒரு அதிகம் படிச்ச ஆயா, அதனால அவங்க ஆங்கிலத்துல போர்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போர்டுல we are public we demand and answer அப்படின்னு சொல்லிட்டு ஆயா ஒரு போர்டை பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு கையில போர்டை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையில ஹேண்ட்பேக்கை பிடிச்சிருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக்கை பிடிச்சிருக்க கையை ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அங்கேயும் ஆயா ஓட்டு போட்ட அடையாளம் அந்த மை இருக்குது. ஓட்டு போட்டு வந்துட்டு தான் ஏன் ஏன் ஓட்டை காணா, we demand and answer சொல்லி ஆயா இங்கிலீஷ்ல வந்து நியாயம் கேட்க வந்திருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு இந்த இந்த இவர் சொன்னார்ல, தடுக்காதே தடுக்காதே எங்கள் ஓட்டை பறிக்காதே அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ சட்டை ஒருத்தராங்க மெயினா ஹெட்டா நின்று போராடிட்டு இருக்கிறாரு. அவரு இப்படி கையை நீட்டி என் ஓட்டை காணவில்லை நீதி வேணும் போராடுறாரு. அவரோட கையை ஜூம் பண்ணி பார்த்தா அவர்கிட்டயுமே ஓட்டு போட்ட அடையாளம் ஒண்ணு இருக்குது. இன்னொரு ஒரு தாத்தா ஒருத்தர், அந்த தாத்தாவை ஏமாத்தாதே ஏமாற்றாதே அப்படின்னு சொல்லி தாத்தா ஒரு போர்டை பிடிச்சிட்டு நிக்கிறாரு. தாத்தா போர்டை பிடிச்சிருக்க அதே கை விரல்லையே அங்கேயுமே தாத்தாவுக்குமே ஓட்டு போட்ட அடையாளம் இருக்குது. அப்ப ஏமாத்தாதே ஏமாத்தாதேன்னு இவங்க எல்லாம் சேர்ந்து ஊர் மக்களை ஏமாத்த பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கூட்டம் அவங்களுக்கே தெரியாம தன்னைத்தானே தான் ஏமாத்திக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு கூட்டம், இப்படி ஒரு கோமாளித்தனமா, இப்படி ஒரு சிரிப்பேத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டம். இந்த கூட்டமெல்லாம் ஒண்ணு சேர்ந்து அண்ணாமலையை எம்பி ஆக்கிடுவாங்களாம். கூடிய சீக்கிரமே அண்ணாமலை முதலமைச்சராக்கி அண்ணாமலை அமெரிக்க ஜனாதிபதி ஆக்கிடுவாங்களாம். இவங்க இப்பவுமே அவங்களோட தோல்வியை ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. coimbatore ல அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாருங்கிறத இப்பவுமே அவங்க ஒத்துக்கிறதுக்கான ஒரு போராட்டம் தான் இது. ஒரு லட்சம் ஓட்டு காணவில்லை காணவில்லைன்னு சொல்லி ஒரே உருட்டிட்டு கிடக்குறாங்க. இதை பத்தின விளக்கத்தை நம்ம இதுக்கு முன்னாடி போன வீடியோலயே முழு விவரமோட நம்ம சொல்லியிருந்தோம். அதுல குறிப்பா அண்ணாமலை சொல்றது, அங்க coimbatore ல வந்து அங்கப்பான்னு ஒரு ஸ்கூலு, அந்த அங்கப்பா ஸ்கூல்ல மட்டுமே எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் காணவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னாரு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல நம்ம போய் தேடி பார்க்கும்போது அங்கப்பா ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பட்டியல இருந்து நூத்தி நாற்பத்தோரு பேருடைய வாக்குகள் மட்டும்தான் அங்க நீக்கப்பட்டிருக்குது. அது கூட காரணம் என்னன்னா, அதுல பாதி பேர் இறந்து போயிருக்கலாம், ஒரு சிலரோட அவங்களுடைய ஆதாரங்கள் சரியில்லாம இருக்கலாம், போட்டோக்கள் சரியில்லாம இருக்கிறதால அந்த சீட்டு அந்த அவங்களுடைய வாக்குகளை நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஆனா அது இல்லாம புதிய வாக்காளர்களா இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேரோட பேரை புதுசா சேர்த்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு நீக்கினாலும் புதுசா சேர்த்திருக்காங்க. இப்ப நீக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் முன்னாடியே அறிவிச்சிடுறாங்க, இத்தனை நாங்க வேட்பாளர் இறுதி பட்டியல் வெளியிட்டோம், இத்தனை பேரை நீக்கிருக்கோம், இத்தனை பேர் சேர்த்திருக்கோம்னு விட்டுறாங்க. இதுல ஒருவேளை உங்க பேர்லாம் மிஸ் ஆயிருந்தா உடனே வந்து திரும்ப நீங்க வந்து எழுதி கொடுத்து வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதனாலதான் தேர்தல் ஆணையம் இப்போ coimbatore லயே நம்ம பார்த்தோம்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க. ஏப்ரல் பத்தொன்பது தான் தேர்தல். அப்ப கிட்டத்தட்ட மூணு மாசம் இடைவெளி கேப் இருந்துச்சு. இந்த மூணு மாசத்துல யாரும் ஒரு ஒருத்தர் ஓட்டு இல்லையோ, ஏங்க என் ஓட்டு மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு போய் கொடுக்கறதுக்காக தான் இந்த மூணு மாசம் கேப் கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் விட்டு முடிச்சுட்டு கடைசி நேரத்துல வந்து ஓட்டு இல்லை அப்படின்னா அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா அப்படியே பார்த்தாலும் அண்ணாமலை சொல்ற மாதிரி அந்த ஒரு ஸ்கூல்ல மட்டுமே எட்நூத்தி முப்பது வாக்குகள் மிஸ் ஆகல, அங்க நீக்கம் செஞ்சிருக்கிறது நூத்தி நாற்பது ஓட்டுகள் மட்டும்தான். அப்போ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பொய், எல்லா பொய்யையும் ஒண்ணு திரட்டிக்கிட்டு தான் இப்படி ஒரு லட்சம் ஓட்டை காணவில்லை காணவில்லைங்கிறது. இதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணாமலை coimbatore ல ஜெயிக்க மாட்டாருங்கிறது அவங்களுக்கே உறுதியாயிருச்சு. அப்ப என்னப்பா இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுனியப்பா, என்னப்பா coimbatore ல நீ ஒரு தலைவர் நீயே ஜெயிக்கலையே அப்படின்னு கேட்டோன்னே அப்போ வந்து ஒரு காரணம் சொல்றது காரணம் வேணும் இல்லையா? ஆஹ் அதுதான் ஒரு லட்சம் ஓட்டு நீங்க தான் நீக்கிட்டீங்களே, எங்களுக்கு அந்த ஒரு லட்சம் ஓட்டும் பாஜக உழ வேண்டிய ஓட்டு கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு எங்களோட ஒரு லட்சம் ஓட்டு எடுத்துட்டீங்க, அதனாலதான் நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சமாளிக்கிறதுக்காக தான் இப்ப ஏற்பட்ட நாடகங்கள் நடத்துறாங்க. அதனாலதான் இந்த நாடகத்துல ஹீரோ ஹீரோயின் வரவே இல்லை. அண்ணாமலையும் இந்த போராட்டத்தை கலந்துக்கல, coimbatore ஓட எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனுமே இந்த போராட்டத்தை கலந்துக்கல. ஏன்னா இவங்களா வந்து இந்த போராட்டம் பண்ணாங்க, ஒரு லட்சம் ஓட்டை காணான்னா இவங்க ஒரு தலைவர் பொறுப்புலயும் ஒரு எம்எல்ஏ பொறுப்புல இருக்கிறவங்க இது மாதிரியான காணவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா ஆதாரத்தை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஆதாரம் கேட்டா இவங்க அசிங்கப்பட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா?
அதனாலதான் இவங்க இந்த போராட்டத்தை கலந்துக்காம ஊர் பேர் தெரியாத பாஜக நிர்வாகிகள், ஊர் பேர் ஊர் பேர் தெரியாத சங்கிகளை கூட்டு வந்து இப்படியாப்பட்ட ஒரு போராட்டம். அப்ப என்னன்னா அவங்க தோல்வி அவங்களே இந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க. ஆனா அந்த ஊர் பேர் தெரியாத சங்கிகளை இறக்கி வச்சு போராட்டம் பண்ணாலும் என் ஓட்டை காணவில்லை, என் ஓட்டை காணவில்லைன்னு போர்டை புடிச்சிட்டு கையில ஓட்டு போட்ட அடையாளத்தோட வந்து என் ஓட்டை காணவில்லைன்னாங்க பாரு, அங்க நிக்கிறாங்க சங்கிகள். இப்படி எல்லாம் பொய்ய பரப்பி அரசியல் செய்யக்கூடிய வேலையை இவங்க இதோட நிறுத்தல. வானதி சீனிவாசன் அடுத்த கட்டத்தை தாண்டியுமே போறாங்க. இப்ப இந்த தேர்தல் முழுக்க பார்த்தோம்னா பாஜக அடுத்த ஒரு கடைசி பாயிண்டா என்ன எடுக்கிறாங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பு மட்டுமே வச்சுதான் பிரச்சாரம் பண்றாங்க. மோடி ராஜஸ்தான்ல இஸ்லாமிய வெறுப்பு பரப்புனார் இல்லையா, என் பங்குக்கு நானே இஸ்லாமிய வெறுப்பு பரப்புன்னு சொல்லி இப்ப வானதி சீனிவாசன் அடுத்த கட்ட பொய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வானதி என்ன பண்றாங்கன்னா கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை டேக் பண்ணி ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுறாங்க. ஒரு ஜெராக்ஸ் பேப்பர் அதை ஆதாரமா காட்டிட்டு கேரள முதலமைச்சர் pinarayi vijayan அவர்களே, உங்களுடைய கேரளாவில் வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு பெண்கள் காணாம போயிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து kerala story படத்தோட எதிரொலியா எனக்கு பார்க்கப்படுது அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்கள் காணாம போன பெண்களை வந்து முஸ்லீம் பசங்க இவங்களை லவ் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டு அப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்கள மதம் மாத்தி அவங்கள கொண்டு போய் ஆப்கானிஸ்தான், சிரியான்னு சொல்லி எங்கேயோ கொண்டு போய் தீவிரவாதியா மாத்திடுறாங்க அப்படிங்கிறது அந்த kerala story படத்தோட எதிரொலின்னு அவங்க சொல்ல வராங்க. அப்போ உங்களுடைய மாநிலத்துல ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு பெண்களை காணவில்லை, இதை பத்தி பேசாத pinarayi vijayan பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்யறாரு, அதனால முதல்ல நீங்க உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அக்கா அதுக்கடுத்து ஒரு ஒரு சென்டிமெண்ட் அக்கா கிரியேட் பண்றாங்க. இந்த மாதிரி பெண்களை நம்ம நாம் பாதுகாக்க வேண்டும், பெண்கள் நம்மளுடைய உரிமை இல்லையா, நம்ம வீட்டு குழந்தைகள் இல்லையா, அப்படி இப்படின்னு ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணி அக்கா வந்து ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க. அக்காவுக்கு இப்படிதான் திடீர் திடீர்னு இப்படி பெண்கள் மேல அக்கறை, குழந்தைகள் மேல அக்கறை எல்லாம் திடீர் திடீர்னு அக்காவுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும். சரி, இந்த இடத்துல உண்மைதான் என்ன அப்படின்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா கேரளாவில் எத்தனை பெண்கள் தான் காணாம போயிருக்கிறாங்க அப்படின்னு உண்மையை போய் தேடி பார்த்தோம்னா இவங்கள மாதிரி ஜெராக்ஸ் காப்பிலாம் வச்சு நம்ம தேட தேவையில்ல, நம்ம டைரக்டா என்சிஆர்பியோட ரிப்போர்ட்டே பார்த்துடலாம். நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ அவங்களுடைய ஆதாரத்தோட தரவு படி எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேரளாவில் எத்தனை பேர் காணாம போயிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான பட்டியலை இன்னும் என்சிஆர்பி ஒன்னும் வெளியிடல. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அதுல கேரளாவில் காணாமல் போன பெண்கள் மூவாயிரத்தி எட்நூத்தி மூணு பெண்கள் காணாம போயிருக்காங்கன்னு சொல்றது. வானதி என்ன சொல்றாங்க, ஐயாயிரத்தி முந்நூறு பேர்னு சொல்றாங்க இல்லையா. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் என்ன சொல்றாங்கன்னா மூவாயிரத்தி எட்நூத்தி மூணு பெண்கள் காணாம போயிருக்காங்க. இதுல மூவாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது பெண்கள் மீட்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேஷனல் கிரைம் ரெக்கார்டு சொல்லுது. காணாம போனது மூவாயிரத்தி எட்நூத்தி மூணு தான், மீட்கப்பட்டது மூவாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது, மீட்கப்பட்டது அதிகம். இது எப்படி அதிகம் அப்படின்னா ஒரு சிலர் காணாம போனதை வந்து அபிஷியலா எஃப்ஐஆர் ரெக்கார்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். அபிஷியலா ரெக்கார்ட் பண்ணாம இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை மீட்டு கொடுத்துட்டாங்க. அங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி மீட்டு கொடுத்த சம்பவம் இருக்கலாம். அதனாலதான் காணாமல் போனதை விட கண்டுபிடிக்கப்பட்டது அதிகம். அப்ப கேரளாவுடைய அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மீட்டு கொண்டு பிடிச்சிட்டாங்க. இதுல எந்த ஒரு இடத்துலயுமே லவ் ஜிஹாதோ ஒரு காதலுக்காக மதம் மாத்தியோ இப்படி எதுவுமே நடக்கல. காணாம போறேன்னா பல காரணங்கள் இருக்கலாம். ஆம்பளை பிள்ளையும் காணாம போகுது, இன்னைக்கு பெண் குழந்தைங்களா இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் எப்படி காணாம போகுதுன்னா ஒரு பரீட்சையில தோல்வி அடைந்தா அவனால் தோல்வி தாங்க முடியல. ஒரு பையனுக்கு முடி வெட்ட சொல்றாங்க, எங்க அப்பா என்ன முடி வெட்ட சொல்லிட்டாரு, அதனால நான் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி பல வகையான விரக்தியில அப்பா திட்டிட்டாரு, அம்மா திட்டிட்டாருன்னு சொல்லி இப்படி பல காரணங்கள் இருக்குது. அவங்களையும் மீட்டு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனா வானதி எப்படி வன்மத்தை பரப்புறாங்க, இந்த மாதிரி ஒரு மதத்துக்காக காதலிச்சு அவங்க லவ் ஜிஹாத் பண்றாங்க, இதெல்லாம் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க ஒரு வெறுப்பை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. கூடுதலா என்சிஆர்பி கூடுதலா ஒரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கேரளாவில் காணாம போன பெண்கள்ல வந்து தொண்ணூத்தி மூணு சதவீத பெண்களை ஈஸியா அந்த கண்டுபிடிச்சு கொடுக்கப்பட்டுருச்சு. இதுல எங்கேயுமே யாருமே மிஸ் ஆகல. தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேருக்கு மேல அவங்களை கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. ஐம்பது பெண்கள் மட்டும்தான் அவங்க என்ன ஆனாங்க, எங்க இருக்கிறாங்கன்ற தகவல் வரைக்கும் தெரிய வரல. ஆனா இதுலயே லவ் ஜிஹாதுன்னு சொல்லி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத பதிவு செய்யறாங்க. இவங்க இந்த லவ் ஜிஹாதுன்ற வார்த்தை எங்க எடுக்கிறாங்கன்னா, அந்த கேரளா ஸ்டோரின்னு சொல்லக்கூடிய அந்த விஷம படம், அதுல இருந்தா இந்த கதையை எடுக்கிறாங்க. kerala story படம் வந்த புதுசுல ஃபர்ஸ்ட் அந்த படத்தோட ட்ரைலர் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஏ மேரா ஸ்டோரி ஹே, இது மாதிரி ஏன் ஸ்டோரி மட்டும் இல்ல, இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்களுடைய கதை கேரளாவில் இருக்கு அப்படின்றாங்க. கேரளாவில் மட்டும் முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்கள் லவ் ஜிஹாதால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட ட்ரைலர் வந்துச்சு. அதுக்கடுத்து அந்த படம் சம்பந்தமா பல இடங்களை வழக்கு பதிவு செஞ்சுச்சு. கேரளாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கோடைய வாலிபர் சங்கம், முஸ்லீம்களோட இளைஞர் அணி, அவங்க சார்பில் ஒரு போட்டியை ஒன்று அறிவிச்சாங்க. ஏண்டா முப்பத்தி ரெண்டாயிரம் பெண்களுக்கு இந்த மாதிரி காணவில்லை லவ் ஜிஹாதுன்றீங்களா, இதுக்கு ஒரு ஆதாரம் கொடுங்கடா, உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு தரேன்டா அப்படின்னு சொல்லி முஸ்லீம் லீக் சார்பில் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. பல இடங்களை வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கடுத்து கோர்ட்ல வந்து அந்த படத்தோட டீமை கூப்பிட்டு மண்டையிலேயே கூட்டி கேள்வி கேட்டோன்னே, இல்ல இல்ல இது முப்பத்தி ரெண்டாயிரம் கதை வந்து நாங்க மிகைப்படுத்தி சொல்லிட்டோம், மூணு பெண்களோட கதை தான் அப்படின்னு சொல்லி அந்த படத்துல ஒரு மூணு கேரக்டர் இல்ல, மூணு பேரோட கதை தான் அப்படின்னு சொல்லி அவனே அந்த படத்தை எடுத்தோடனே இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கதை தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டான். அப்போ டோட்டலா இவங்க கேரளாவில் குற்றம் சாட்டுறது எதுவுமே உண்மையான சம்பவம் எதுவுமே கிடையாது. அங்க இந்த மாதிரியான லவ் ஜிஹாதுன்னு சொல்லி எதுவுமே நடக்கல. சரி, இப்ப இவங்களுக்கு என்ன திடீர்னு கிறிஸ்தவர்கள் மேல அவ்வளவு பெரிய அக்கறை அப்படின்னு பார்த்தோம்னா, அது கேரளாவில் இப்ப இன்னைக்கு தேர்தல், கேரளாவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு சதவீதம் அங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. மத்திய கேரளா பகுதியில் குறிப்பா அதிக அளவுல அங்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்களுக்கு அங்க ஒரு கோடி இஸ்லாமியர்கள் மேல ஒரு வகையான சில அதிருப்தி அங்க இருக்க இருக்கிறது பார்க்க முடியும். அப்ப இஸ்லாமியர்கள் மேல ஒரு அதிருப்தி இருக்குல்ல, அந்த அதிருப்தி நான் எனக்கான ஓட்டா மாத்துறேன் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் பத்தியில அப்படியே கிறிஸ்தவர்கள் மத்தியில ஏதாவது பிரச்சனை நடந்தா இவங்க போய் மத்தியஸ்தமம் செய்யறது, மோடி கேரளா போனார்னா முத போய் அவர் போய் கிறிஸ்தவர்களை போய் சந்திக்கிறது. இப்போ சமீபத்துல kerala story படத்தை பல சர்ச் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஃப்ரீயா போட்டு விட்டது, தூர்தர்ஷன் சேனல்ல kerala story படத்தை போடுறது எல்லாமே இந்த கிறிஸ்தவர்களை ஓட்டை டார்கெட் பண்ணி தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாலும் கேரளாவில் அந்த சேட்டன்கள் கிட்ட தாமரை அங்க சல்பு எடுக்காது. ஏன்னா இந்த கேரளாவில தான் பாஜகவுக்கு எதிராக கிறிஸ்தவர்கள் அதிக அளவில் போராட்டம் பண்ணாங்க. மணிப்பூர்ல எங்க கிறிஸ்தவர்கள் இவ்வளவு பாதிக்கப்படுறாங்க, மணிப்பூர்ல எங்களோட தேவாலயங்கள் இந்த அளவுக்கு இடிச்சு நாசப்படுத்தி எரிக்கப்படுது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இந்த கேரளாவில தான் கிறிஸ்தவர்கள் பெரிய அளவுல போராட்டம் பண்ணி நியாயம் கேட்டாங்க. அதனால அந்த கிறிஸ்தவர்களை ஓட்டை நம்ம வந்து இப்படி ஏமாத்திலாம் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறது அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். சரிங்க, நம்ம என்ன கேட்கறோம்னா, இல்லாத கதையை வச்சு உருவாக்குறீங்களே. kerala story படத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு பொய்ய சொன்னா, கடைசியில மண்டையில கொட்டி கேட்கும் போது முப்பத்தி ரெண்டாயிரம்ல மூணுன்னு சொல்லி அது ஒரு பொய்ய ஒண்ணு சொன்னான்.
Vanathi Srinivasan ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு பேர் இருந்தாங்க. ஆனா நேஷனல் கிரைம் ரெக்கார்டு என்ன சொல்லுது, மூவாயிரத்தி சில்லற பேர் தான், அவங்களும் எல்லாருமே கண்டுபிடிக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லுது. அப்ப டோட்டலா இல்லாததை நடக்காததை வச்சு இப்படி பெண்களை காணவில்லை, பெண்களை பாதுகாக்கணுமே அப்படிங்கிறாங்களே. இவங்க பொற்கால ஆட்சி செய்யக்கூடிய gujrat இருக்குல்ல, அந்த gujratல காணாம போன பெண்களை என்ன சொல்றது? இதே நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோடைய ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் gujratல காணாமல் போன பெண்கள் நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு பெண்கள், நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபத்தோரு பெண்கள் gujratல காணவில்லை. அதே ரிப்போர்ட் கூடுதலா ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் அந்த லிஸ்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னா டோட்டலா ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு பெண்கள் gujratல காணவில்லை அப்படின்னு சொல்லி இதே கிரைம் ரெக்கார்ட் பியூரோ சொல்லுது. அப்போ கேரளாவுல காணாம போன மூவாயிரம் பெண்கள் அவங்கள கண்டுபிடிச்சாச்சு. அந்த மூவாயிரம் பெண்களுக்கு நீங்க எவ்வளவு துடிக்கிறீங்களே, உங்க பொற்கால ஆட்சி நடக்கக்கூடிய gujratல இத்தனாயிரம் பேர் காணாம போயிருக்காங்க, ஐம்பத்தி ஓராயிரம் பேர் காணவில்லை. அதை ஏன் நீ கேட்கல? அந்த பெண்களுக்கு ஏன் நீதி கேட்கல? அவங்க அந்த பெண்கள் உங்க வீட்டு பெண்கள் இல்லையா? பாரத மாதாவோட புதல்விகள் இல்லையா? அப்ப அங்கெல்லாம் நியாயம் கேட்கணும். இதை தான் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க பாஜக ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள்ல எப்பேற்பட்ட கொடூரம் நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டுல என்னைக்காவது ஒரு இடத்துல ஒரு போதைப் பொருள் மாட்டோம், அதை வச்சுட்டு திமுகவே போதை ஆட்சி செய்யறாங்க, அதிமுக அப்படி இப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை ஒரு போதை மாநிலமா சித்தரிக்கிறாங்க. ஆனா இந்த gujratல ஒவ்வொரு முறையும் டன் கணக்குல போதை மருந்துகள் மாட்டுது. அதானியோட முத்ரா ஹார்பர்ல டன் கணக்குல பல்லாயிரம் கோடி கணக்குல அங்க போதைப் பொருள், கொக்கைன் அப்படின்னு சொல்லி எல்லாமே சிக்கும் போது இந்த கூட்டம் வாயை திறக்காது, எல்லாமே காணாம போயிடும். அப்ப மொத்தத்துல என்னன்னா இந்த பொய்களுடைய ஒரு புகலிடம் தான் இந்த பாஜக. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா வடக்குல பீகார்ல ஒரு யூடியூபர் ஒருத்தர் மனிஷ் கஷ்யப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் வெறும் பொய்யை வச்சு, அதாவது ஒரு சிம் சிம்பிளா சொல்றதா இருந்தா நம்ம ஒரு மாரி மாரிதாஸ் மாதிரி மாரிதாஸ் மாதிரி பீகார்ல இருக்கக்கூடியவன் தான் இந்த மனிஷ் கஷ்யப். இவனை பத்தி எப்படின்னா, சமீபத்துல வந்து பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் அடிச்சே சாவடிக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வட இந்தியர்கள் வந்து தூக்குல தொங்க விட்டு கொன்னுட்டாங்க தமிழர்கள், தமிழர்கள் காட்டு மிராண்டிகள் அப்படி இப்படிலாம் ஒரு பொய்யை பரப்புனாங்க தெரியுமா? அப்ப இவன் யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி பொய்யை பரப்புனான். அப்பவுமே நம்ம தமிழ்நாடு போலீஸ் இங்க இருந்து பீகார்ல போய் மண்டை மேலேயே கொட்டி வச்சாங்க, பான்பராக் போடுற வாயிலே நாலு வச்சு கூப்பிட்டு வந்து புழல் ஜெயில உட்கார வச்சாங்க. இந்த மனிஷ் கஷ்யப் இப்ப என்ன செய்யறாரு, இன்னைக்கு பாஜகவுல போய் இன்னைக்கு போய் சேர்ந்து பாஜகவுடைய ஒரு உறுப்பினரா போய் சீட்டு வாங்கிட்டாப்ல. அப்போ மொத்தத்துல இதுதான் நம்ம சொல்ல வருது. இந்த யார் யாரெல்லாம் பொய்யை பரப்புறாங்களோ, பொய்யை பரப்பி மட்டுமே மக்களை முட்டாளாக்கி அது மூலியமா ஓட்டை வாங்கிலான்னு பாக்குறாங்களோ, இவங்க எல்லாரோட இந்த பொய்யர்களோட ஒரே புகலிடம் பாஜக வந்துட்டு இருக்குது. அதனாலதான் இவங்க என்ன செய்யறது, கையில ஓட்டு போட்ட மைய வச்சுக்கிட்டு என்னோட ஓட்டை காணவில்லை அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றாங்க. கேரளாவுல இத்தனாயிரம் பெண்களை காணவில்லை, அத்தனாயிரம் பெண்களை காணவில்லை சொல்லி பொய்யான தகவல்களை எடுத்து வந்து இப்படி பொய்யை பரப்புறது. அப்போ மொத்தத்துல இந்த மாதிரி காணவில்லை காணவில்லை சொல்லி பொய்களை பரப்பக்கூடிய இந்த கும்பல் இருக்குல்ல, இந்த கும்பல் ஜூன் நாலாம் தேதியோட இந்தியாவில இருந்தே இந்த கும்பல் காணவில்லை அப்படின்ற ஒரு நிலைமை கண்டிப்பா வரும்.
பேட்டை பராக்.